ஃப்ரெண்ட்ஸ், தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் தான் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன நடந்துச்சு அப்படின்னா, பவியோட லைஃப்பில் ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. ஒரு மிகப்பெரிய இழப்பு அவங்களுக்கு வந்து நடந்துடும். ஸோ அதில் அவங்களுக்கு ரொம்பவே பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. அதை நினச்சே வீட்டில் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கும்போது அவங்க அம்மா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அட்வைஸ் பண்ணி, அட்லீஸ்ட் இது ஃபைனல் இயர், காலேஜ் போ, உன் கரியர் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அனுப்பிச்சி வைப்பாங்க. இவங்களும் காலேஜுக்கு வருவாங்க. ஃபைனல் இயர் பெருசாக சொல்கிற அளவுக்கு கிளாஸ் ரூமில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா அந்த காலேஜ் ஃபுல்லாகவே அவங்க போனது, வந்தது, நின்னது, பேசினது, இப்படி எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் அவங்களுக்கு அந்த நினைவுகள் வந்து அவங்களுக்கு ரணகளமாக அவங்க மைண்டில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நினைவுகளை இவங்களால் ஃபேஸ் பண்ண முடியாமல், ஹேண்டில் பண்ண முடியாமல் தவியாக தவிச்சு துடிச்சு போயிடுவாங்க ஒவ்வொரு நாளும். அந்த நினைவுகள் அவங்கள வந்து ரொம்ப பெயின்ஃபுல் கொடுக்கும் அவங்களுக்கு. இங்கே நாங்கள் ரெண்டு பேர் நின்று பேசிகிட்டு இருந்தோம், இங்கே நாங்கள் ரெண்டு பேர் இப்படி சண்டை போட்டோம், இங்கே நான் இங்கே தான் இந்த இடத்துல தான் நான் அவளை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி மோஸ்ட்லி அவங்களோட மெமரபுள் தானே அந்த காலேஜில் நிறைஞ்சிருக்கு. அது எல்லாமே இவங்க நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து அழுதுகிட்டே தான் இருப்பாங்க, அழுதுகிட்டே தான் இருப்பாங்க அவங்க. ஃபோர்த் இயர்லேயும் ஃபஸ்ட்டு அந்த அவங்களுக்கு அந்த ஃபோர்த் இயரில் வர ஃபஸ்ட்டு செமஸ்டரும் முடிஞ்சிடும். பெருசாக எந்த ரிசல்ட்டும் இருக்காது, அரியர் தான் வச்சுருப்பாங்க. ஒழுங்காகவே எதுலேயுமே அவங்க ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஒரு நாள் அவங்கக்கிட்ட பேசுவாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது லைஃப்பில் சில விஷயங்களை நாம் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ இருக்கிற ஒரு விஷயத்த இழந்துட்டோம் அப்படின்னா அதிலேருந்து நம்ம மூவ் ஆகுறது ரொம்ப கஷ்டம், அதை நான் ஒத்துக்கிறேன். பட் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அக்செப்ட் பண்ணிக்காமல் இருந்தோம் அப்படின்னா அது நம்மளோட மிகப்பெரிய முட்டாள்தனமாயிடும், நம்மளோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடும். ஏன் நீ இப்படி இருக்கிறது உன்னோட கனி கூட அக்செப்ட் பண்ண மாட்டா, ஏன்னா அவளுமே நீ இப்படி இருக்கணும்னு நினைக்க மாட்டா. நீ லைஃப்பில் முன்னேறணும், ஹாப்பியாக இருக்கணும்னு தான் அவ நினைப்பா. அட்லீஸ்ட் ஹாப்பியாக இருக்க முடியுமோ இருக்க முடியாதோ அது உனக்கு தான் தெரியும். மூவ் ஆன் ஆக ட்ரை பண்ணலாம் இல்லையா, இப்படியே இருக்காமல். லைஃப்பில் உங்கள் ரெண்டு பேருக்கு இப்போ வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் என்னென்ன ஷேர் பண்ணீங்களோ ஃப்ரெண்ட்லியாக தான் அவங்க அம்மாவுக்கு தெரியும். ஸோ அவங்க அம்மா சொல்லுவாங்க, என்னென்னலாம் ஷேர் பண்ணீங்களோ, எங்கெல்லாம் போனீங்களோ, அவளுக்கு என்னெல்லாம் பிடிச்சதுன்னு உங்ககிட்ட சொன்னாங்களோ, ஸோ அதெல்லாம் நீ என்ஜாய் பண்ணு, அந்த லைஃப்பை நீ வாழு. ஸோ உன் கூட சேர்ந்து அவளும் வாழ்வா, நினைவுகளோடு அவள் வாழ்வா. அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆக போகுது? சி அவள் எங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அவள் உன்னை பார்த்துட்டு தான் இருப்பாள். நீ எப்படி இருக்க அப்படிங்கிறத அவள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாள். நீயே இப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அவளும் அங்கே ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாள். நம்மளோட பவி இப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காளே அப்படின்னு அவங்க அவளும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாள். ஸோ இப்படி ஃபீல் பண்ணதை அட்லீஸ்ட் அவள் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு நீ நினச்சேன்னா நீ ஹாப்பியாக இருந்தால் தான் அவள் ஹாப்பியாக இருப்பாள், இல்லைன்னா அவள் ஹாப்பியாக இருக்க மாட்டாள்.
உன்னோட கரியர் உனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஸோ அதில் நீ ஃபோக்கஸ் பண்ண அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உனக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா அவங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அம்மா சொல்கிறத கேட்டுட்டு அவங்க அம்மாவை ஒரு வாட்டி ஹக் பண்ணி அழுதுட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு சாரி ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்களோட எஜுகேஷனில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பயங்கரமாக படிப்பாங்க. அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே படிப்பு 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 தான். காலேஜ் போவாங்க, ஃப்ரீ டைம்ஸில் அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருந்த இடத்துல உட்காந்து படிப்பாங்க. அவங்க கிளாஸ் ரூம் அவங்க கிளாஸ் ரூமில் போய் உட்காந்துட்டு படிப்பாங்க. அந்த படிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்போது அவங்க ஞாபகம் வரும்போது அப்படியே அந்த டெஸ்கில் படுத்துக்கிட்டு அவங்க முன்னாடி இருக்கிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணி பார்த்துக்கிட்டு அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு கண் ஓரமாக கொஞ்சம் தண்ணி வரும். பட் இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி அதை எல்லாத்தையும் தாண்டி அவங்க வருவாங்க. அப்டேட் அவங்கள அவங்கள வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க டே டு டே. ஸோ அந்த அந்த பேட் மெமரிஸில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து அவங்களோட கெரியரில் ஃபைனல் எக்ஸாம்ஸில் நல்லாவே ஸ்கோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு கிளாஸ் ஃபஸ்ட்டே வருவாங்க. இருக்கிற அரியர்ஸ் மொத்தத்தையும் கிளியர் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு டேலண்டடாக இருந்திருக்காங்க. பட் அவங்க லைஃப்பில் ஒருத்தவங்க மிஸ் ஆனதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. பட் எல்லாருக்கும் அது இருக்கிறது தானே, யாராக இருந்தாலும். சரி, நம்ம செல்லமாக வளர்க்குற நாய், பூனை, ஸோ இந்த மாதிரி ஒரு உயிரினங்கள், சின்ன உயிரினங்கள் நம்ம லைஃப்பில் இருந்து போனாலே நமக்கு அது மிகப்பெரிய பெயின் கொடுக்கும். அப்படி இருக்கும்போது இவங்களோட லைஃபே இவங்க தான். அது அந்த பெயின் அவங்களுக்கு எந்த இருக்கும் இருக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது அந்தந்த பிளேஸில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ வேணாலும் எப்படி வேணாலும் ஆறுதல் சொல்ல முடியும். பட் அந்த ஆறுதல் வெறும் பேச்சாக தான் இருக்குமே தவிர யாருக்கும் அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமான்னு கேட்டால் அப்போதைக்கு ஓகே, அவ்வளோதான். பட் அது மூவ் ஆன் எந்த அளவுக்கு ஆவாங்க, அது எந்த அளவுக்கு அவங்க எடுத்துப்பாங்கன்னு அவங்களோட மைண்ட் செட்டில் தான் இருக்கும். பட் பெயின் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது பெயின். பார்க்குறவங்களுக்கு பலவிதமாக இருக்கும். சிலருக்கும் பெயினாக இருக்கும், சிலருக்கு அது வேடிக்கையாக இருக்கும், சிலருக்கு பொழுதுபோக்காக இருக்கும், சிலருக்கு இப்படியும் இருக்காங்களா அப்படின்னு இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களோட கண் பார்வைக்கு நம்ம எப்போவுமே ஒவ்வொரு விதமாக தான் தெரிவோம். ஸோ அதனால் இவங்க லைஃப்பில் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அவங்க ஃபைனல் இயர் அப்போ அப்போ அவங்க தான் டாப் சீனியர் இல்லையா? ஸோ அங்கேருந்து அவங்க வரும்போது என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் ஆட்டோகிராஃப் போட்டு தருவாங்கள்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுடைய ஜூனியருக்கு அவங்க என்சிசியில் இருந்திருக்காங்கள்ல, ஸோ அவங்களுக்கும் கொஞ்சம் சர்க்கிள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும் இல்லையா என்சிசியில். ஸோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த டைரியில் அவங்க சில கோட் வேர்ட்ஸ், ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி எழுதி கொடுப்பாங்க. எழுதி முடிச்சுட்டு கிளம்புற அன்றைக்கி ஃபைனலாக அந்த ஸ்கூல் காலேஜ் ஃபுல்லாகவே ஒன் டே ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அந்த காலேஜில். ஸ்கூல் காலேஜில் காலேஜ் ஓகே.
One day full day morning போய் ஈவினிங் வரைக்கும் அந்த காலேஜில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அகைன் எப்போது அந்த காலேஜ்க்கு நம்ம போக போகிறோன்னு தெரியாது. அதனால் ஸோ நான் கனி கூட இருந்த அந்த மெமரபிள் வந்து இன்னும் நான் அதை இன்னும் கூட இருந்து நான் அதை வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த லாஸ்ட் நாள் அவங்க ரொம்ப ஹாப்பியாக அந்த மெமரபிளை என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்கள ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணது, அவங்கள எந்த இடத்துல நின்று அவங்கள சைட் அடித்தாங்களோ அதே இடத்துல நின்று அவங்களோட இமேஜினேஷனில் அவங்க டான்ஸ் ஆடுற மாதிரியே இவங்க இங் இங்கேருந்து ரசித்த மாதிரி ரசிக்கிற மாதிரியே ஒரு இமேஜினேஷன் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க கிளாஸ் ரூமில் போயிட்டு அவங்களுக்குள்ளே நடந்த first proposal, first kiss, so இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நினச்சி பார்த்துட்டு அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ப பஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பஸ் அந்த பஸ்ஸு அவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது அந்த டைமிங்கெல்லாம். ஸோ அந்த இடம், அப்புறம் அவங்களுக்கு பேக் சைடில் நின்று அந்த மரத்துக்கடியில் பேசினது, சண்டை போட்டது, அந்த கிளாஸ் ரூமு, ஸோ இப்படி எல்லாத்தையுமே ஒன் டே ஃபுல் டேயும் அந்த மெமரி மெமரபிள்ஸ்க்காகவே அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. வேறு யாரு கூடயும் பேச மாட்டாங்க. அந்த ஃபுல் டே ஃபுல்லாகவே மிஸ்ஸு யார்கிட்டேயும் பேச மாட்டாங்க. ஃபுல்லாகவே அந்த மெமரபிள் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இவங்க தான் என்சிசிலேயும் கொஞ்சம் சேட்டைக்கார பொண்ணு கூட. ஸோ எல்லார் கூடயும் நல்லா பேசுவாங்க. அந்த வாட்ச்மேன்ஸ் இவங்க எல்லார் கூடயுமே நல்லா பேசுவாங்க. ஸோ ஒன் டேயில் போய் அந்த லீவில் லீவ் டேஸில் போய் அது ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணுவாங்க. என்ஜாய் பண்ணிவிட்டு அவங்கள அந்த கேட்டுக்கு வெளியில் வரும்போது எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணாங்கல்ல. அப்போ அந்த லாஸ்ட் மினிட்டும் அதையும் தானே பார்க்கணும். ஸோ அவங்களுக்கு ஆக்சிடெண்ட் நடந்த அந்த இடத்த பார்க்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ பெயினாக இருக்கும். இங்கே ஃபுல்லாகவே ஹாப்பி மெமரிஸ். அப்படியே இந்த பக்கம் திரும்பினா அவங்களோட லைஃப்பில் மறக்கவே முடியாத ஒரு பெயின். அந்த ஒரு இடத்த பார்க்கும்போது அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வரும். இந்த இடத்துல இந்த ஆக்சிடெண்ட்டில் தானே நான் என்னோடய கனியை இழந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு பெயின் அவங்களுக்குள்ள அப்படி ஒரு வலியை கொடுக்கும். பட் இருந்தாலும் அந்த இடத்துல அழுதுட்டு உள்ளே எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தாங்களோ அந்த அளவுக்கு வெளியில் வந்து அழுதுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புவாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா யாருக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா நம்மளோட குயின் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குயின் வந்து எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுட்ருப்பாங்க. அப்போ குயின் சொல்லுவாங்க, ஏய் உன் லைஃப்பில் இவ்வளோ நடந்திருக்கா, ஆனால் நீ எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி இவ்வளோ ஹாப்பியாக இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என் லைஃப்பில் கனி இருந்த வரைக்கும் அவள் கூட ஹாப்பியாக இருந்தேன். அவள் இல்லாதப்போ அவளோட நினைவுகளோட ஹாப்பியாக இருந்தேன். ஸ்டில் அவளோட நினைவுகளோட ஹாப்பியாக தான் இருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் என் அம்மா சொன்ன மாதிரி என் லைஃப்பில் அவள் இனி இல்லை அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அதனால் என்னால் மூவ் ஆன் ஆக முடிஞ்சிருச்சு.
இல்லைன்னா என்னால் மூவ் ஆன் ஆயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, இந்த அளவுக்கு எல்லா பெயினையும் தாண்டி இந்த இடத்துல வந்து நிற்கிற, பட் இப்போ ஏன் ரெண்டு நாளாக இப்படி இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இல்லை இந்த எந்த விஷயமும் நான் இன்னும் ஹனிக்கிட்ட சொல்லலை அப்படிம்பாங்க. ஏய் என்ன சொல்கிற நீ, எதுவுமே நீ இன்னும் ஹனிக்கிட்ட சொல்லையா, உன்னை பற்றி எதுவுமே அவளுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லுவாங்க. ம் தெரியாது, நான் தப்பு பண்ணிட்டேனோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருந்துட்டு என்ன சொல்கிற, இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டு அவங்கக்கிட்ட இவ்வளோ உன் லைஃப்பில் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் எதுவுமே சொல்லலைங்கிற, ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி நான் அவகிட்ட ஷேர் பண்ண முடியும். என் லைஃப்பில் பாஸ்ட் is past, அது எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ நான் அது எல்லாத்தையும் சொல்லி அவளையும் நான் கஷ்டப்படுத்த விரும்பலை, என்னையும் அது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து மறுபடியும் அந்த லைஃப்குள்ளே நான் போக விரும்பலை. என்னோடய லைஃப்பில் எனக்கு கனி அமுச்சு விட்டவங்களா இவளை நான் நினைக்கிறேன். நான் கனி என் என் லைஃப்பில் இருக்கும்போது எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்தேனோ அதை விட நான் இவ கூட இருக்கும்போது ஹாப்பியாக இருக்கேன். அதுக்காக நான் அவளை கம்பேர் பண்ணலை. அவள் இவளை அமுச்சிருப்பாளோ அப்படிங்கிற ஒரு ஹோப் எனக்குள்ளே இருந்துச்சு. அந்த ஹோப் தான் என்னை இந்த அளவுக்கு கூட்டிகிட்டு வந்துச்சு. அதனால தான் எனக்கு பழசு எல்லாமே நான் அவகிட்ட சொல்லி அவளை கஷ்டப்படுத்த வேணாம்னு நான் நினச்சேன். அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி இப்போ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற, ஏன் திடீர்னு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் யாரை பார்த்தேன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஹனி வந்து எனக்கு உன்னை பற்றி எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லி ப சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஷாக் ஆகி டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. ஹனி அப்படிம்பாங்க. சொன்னதும் பவியும் ரொம்ப ஷாக் ஆகிடுவாங்க. என்ன தெரியுமா அப்படிம்பாங்க. ஆமாம் எனக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி தெரியும் என்னை பற்றி உனக்கு, யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பவி கேட்பாங்க. யார் சொல்ல, நானே லைவில் பார்த்துருக்கேன் அப்படிம்பாங்க. உனக்கு எப்படி தெரியும், நீ பார்த்தியா, யா எப்படி எங் எங்கே எப்படி யார் சொன்னா, நீ எப்போ பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. நான் எப்போ உன்னை பார்த்தேன் அப்படின்னா, நான் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், உன்னுடைய டிபார்ட்மெண்ட்டுக்கு நியர்பையில் தான் என்னோடய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதாவது இன்ஜினியரிங் ஃபுல்லாக இந்த சைடு இல்லையா, ஸோ ஆப்போசிட் வந்து arts and science. Arts and சயின்ஸில் ஃபர்ஸ்ட்டு இருக்கிற கிளாஸ் ரூமே இவங்களோட தான், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் தான். ஸோ அக்கௌண்ட் டிப் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஸோ கம்ப்யூட்டர் டேலி இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கும். ஸோ அவங்களுக்கான கிளாஸ் ரூம் ப்ராக்டிக்கல் எங்கே நடக்கும் அப்படின்னா, இன்ஜினியரிங் கிளாஸ்லேருந்து இவங்கள பவியோட கிளாஸ் ரூமு அப்புறம் இன்னொரு கிளாஸ் ரூம் தாண்டி தான் அவங்களோட கிளாஸில் செகண்ட் ஃப்ளோரில் வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் weekly two times or three times இருக்கும். ஸோ இவங்க அங்கே வரும்போதெல்லாம் இவங்க ஜன்னல் சீட்டில் தானே உட்காந்துருப்பாங்க, இவங்கள பார்த்துருக்காங்க போல், அதான் சொல்லுவாங்க. இப்போது நான் என்னோடய கிளாஸ் ரூம் அதுதான், நான் உன்னோட கிளாஸ் ரூமை தாண்டி தான் என்னுடைய டேலி கிளாஸுக்கு, நான் கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போவேன். நான் அப்போ உன்னை பார்த்துருக்கேன். உன்னுடைய அந்த ஹாப்பினஸ் மைண்ட் செட், உன்னுடைய அந்த ஜாலியாக இருக்கிறது, அந்த கொஞ்சம் போல்டு, எல்லாருக்கிட்டையும் அன்பாக பேசுகிறது, சம்திங் இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய இருக்குது. உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை பார்த்தப்போ நீ ஜன்னல் ஓரத்தில் எதையோ ரொம்ப சின்சியராக பார்த்து அதை ஸ்மைல் பண்ணிகிட்டு இருந்த. நான் அப்போ தான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன். அந்த ஸ்மைலில் சம்திங் is different. எனக்கு அந்த அந்த ஸ்மைலில் இதுதான் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. உன்னுடைய ஃபேஸில் அந்த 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 ஸ்மைலு, உன் கண்ணில் இருந்த அந்த ஒரு அந்த ஒரு விதமான எக்ஸாக்டாக அதுக்கு எப்படின்னு சொல்ல தெரியல, எனக்கு அதுக்கு வேர்டு தெரியல. பட் அந்த உன் கண்ணில் இருந்த அந்த ஒரு அந்த வேர்டே தெரியாத அந்த ஒரு விதமான ஒரு ஃபீலிங்ஸுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் அதை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னையே மறந்து நான் உன்னை ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். உன்னை நான் எத்தனையோ வாட்டி ரசிச்சிருக்கேன். உன்கிட்ட நான் பேசணும்னு நினப்பேன், ஆனால் எனக்கு பயம். அதனால் நான் வந்து உன்கிட்ட பேசினதில்லை. உனக்கும் எனக்கும் ஒன் இயர் டிஃப்ரெண்ட் இருக்கும். நீ செகண்ட் இயர் படிக்கும்போது தான் நான் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் இயரில் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு வீக் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னுடைய அக்கௌண்ட்ஸ் கிளாஸை நான் மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் கரெக்டாக ரெகுலராக வர ஆரம்பித்தேன். ஸோ அப்போ தான் நான் உங்களை ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்குமே ஷாக்கிங்காக இருக்கும். பவிக்கும் ஷாக்கிங்காக இருக்கும், அண்டு குயினுக்கும் ஷாக்கிங்காக இருக்கும். என்னங்கடா நடக்குது இங்கே, இவ ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறா, இவ ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய குயின் வந்து பார்த்திங்கன்னா ரியாக்ஷன் கொடுத்துட்ருப்பாங்க. அப்படி இவங்க பார்த்திங்க அப்படின்னு கண்டினியூ பண்ணுவாங்க. நான் உங்ககிட்ட நிறைய டைம் வந்து பேசணும்னு நினச்சிருக்கேன், பட் எனக்கு பயம் உங்ககிட்ட பேசுறதில்ல, என்னமோ தெரியல, உன் பக்கத்தில் வந்தாலே என் காலு கையெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருது, என் வாயிலிருந்து வார்த்தைகளே வர மாட்டேங்குது, வெறும் காற்று மட்டும் தான் வருது. என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, எதுக்காக நீ இவளை பார்த்து இப்படி பயப்படுற, போ பேசு, அவளும் மனுஷி தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னோடய ஃபீலிங்ஸை அவங்கக்கிட்ட எனக்கு சொல்லி புரிய வைக்க தெரியல. ஏன்னா எனக்கே அது ஃபஸ்ட்டு புரியல, அது அந்த ஃபீலிங்ஸுக்கு பேர் என்ன, நான் ஏன் அப்படி ரியாக்ட் ஆகுறேன், எதனால் ஆகுறேன், அதுவும் உன்னை பார்த்தா மட்டும் ஏன் அப்படி ரியாக்ட் ஆகுறேன்னு எனக்கு தெரியவே தெரியல. ஆனால் உன்னோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் நான் ரசிச்சிருக்கேன், எல்லா விதத்துலேயும் நான் உன்னை ரசிச்சிருக்கேன். நீ எங்கே போகிற, எங்கே வர, என்ன சாப்பிட்ற அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் தூரத்துலேருந்து பார்த்து ரசிச்சிருக்கேன். அப்படியே கொஞ்ச நாளைக்கு அப்புறம்தான் நீங்களும் கனியும் க்ளோஸாக இருக்கிறத நான் பார்த்தேன். எனக்கு ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஆனால் என்னமோ தெரில, உங்கள் மேலே இருக்கிற ஃபீலிங்ஸை என்னால் ஸ்டாப் பண்ண முடியல.
அந்த ஃபீலிங்ஸை நான் ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அட்லீஸ்ட் அந்த ஃபீலிங்ஸ் எனக்கு நல்லா இருந்துச்சு. நான் அந்த ஃபீலிங்ஸோடு வாழ கற்றுக்கிட்டேன். அந்த ஃபீலிங்ஸோடு நான் அப்படியே டே டு டே என்ன நான் அந்த ஃபீலிங்ஸோடையே நான் என்னை வந்து வளர்த்துக்கிட்டேன். அட்லீஸ்ட் உன்னை அந்த கொஞ்ச நாள் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் என்னால் உன்னை பார்க்க முடிஞ்சிச்சு. நீ கனி கூட ஹாப்பியாக இருக்க, சாரி, நீ கனி கூட ஹாப்பியாக இருக்கிற அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பார்க்க, நீ ஹாப்பியாக இருக்க அதை பார்க்குறதுக்கு எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனாலவும் காலப்போக்கில் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பட் நீங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருந்தாலுமே எனக்கு உன் மேலே இருந்த ஃபீலிங்ஸ் ஒரு ஒரு பாயிண்ட்டு கூட குறையவே இல்லை. அந்த ஃபீலிங்ஸ் அப்படியே தான் இருந்துச்சு. ஃபைனலாக கனிக்கு ஆக்சிடெண்ட் ஆணுச்சு. அப்போவும் நான் அங்கே தான் இருந்தேன். எனக்கு தெரியும் உன் லைஃப்பில் என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு தெரியும். அவ அதுக்கப்புறம் நீ எப்படியெல்லாம் அங்கேருந்து க்ரோ ஆகி வந்த, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்த, நீ ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு பெயின்ஃபுல் அனுபவிச்ச அப்படின்னெல்லாம் நான் பார்த்துருக்கேன். உனக்கு ஒன்று தெரியுமா, நீ லாஸ்ட் நாள் கிளாஸ் ரூமுக்கு வந்து எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தல, உனக்கு பின்னாடி நான் இருந்து உன்னை பார்த்துட்டு இருந்தேன். அந்த லாஸ்ட் நாள் நீ அந்த கிளாஸ் ரூமை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்ருக்கும்போது நான் உன்னை சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஃபைனலாக நீ அந்த ரோடு கிராஸ் பண்ணும்போது அந்த இடத்துல நின்று நீ கண் கலங்குனதையும் நான் பார்த்தேன். அட் the same time நீ எனக்கு ஆட்டோகிராஃப் கூட போட்டு கொடுத்துருக்க, ஆனால் உனக்கு தெரியாது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கொடுத்து நான் உங்ககிட்ட இருந்து ஆட்டோகிராஃப் வாங்கியிருக்கேன், உன்னோடய ஃபோன் நம்பரை நான் அதில் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நான் யாருக்கும் ஃபோன் நம்பரெல்லாம் எழுதி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஞாபகப்படுத்தி பாரு, நீ ஒரே ஒருத்தருக்கு மட்டும் ஒரு இடத்துல நீ ஃபோன் நம்பர் எழுதி கொடுத்துருப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எனக்கு பெருசாக ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு நீ எழுதி கொடுத்துருப்ப, என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆல்ரெடி தெரியுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் உங்ககிட்ட கேட்டாங்க அந்த டைரியில் எழுதி கொடுக்க சொல்லி, நீயும் அவங்கக்கிட்ட உன் அவங்களோட டைரியை நினச்சி நீ எழுதி கொடுத்த, உன் ஃபோன் நம்பரை நீயே தான் எனக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோ நடந்திருக்கா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட குயின் வந்து பார்த்துட்ருப்பாங்க. சரி ஓகே விடு, இப்போ நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, இவ என் எப்போ இருந்தும் உன்னை சைட் அடிச்சிருக்கான்னு உனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிக்கிட்டு அப்படியே இவங்களும் ஒரு லுக் விடுவாங்க. ஏய் உனக்கு உண்மையிலுமே அப்போது என்னை பற்றி எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. உன்னை பற்றி எனக்கு ஏ டு இசட் தெரியும், உனக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, நீ எங்கே போவ எப்படி இருப்பேன்னு இப்படி எல்லாமே தெரியும். அதனால தான் நான் உன்கிட்ட எதுவுமே சொல்லலை. நீ முன்னாடி நான் யாருன்னு கேட்கும்போதும் அதுக்கான டைம் வரட்டும் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னது. ஏன்னா நீ என்னைக்காச்சும் கனியை பற்றி சொன்னால் அன்னைக்கு நான் இதை பற்றி சொல்லலாம்னு நினச்சேன். பட் இந்த நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீயா இப்போ வரைக்கும் என்கிட்ட கனியை பற்றி சொல்லவே இல்லை. ஸோ நானும் உன்னை எப்போ இருந்து ஃபஸ்ட் டைம் பார்க்க ஆரம்பித்தேன், எப்போ இருந்து உன்னை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறது நானும் சொல்லலை. பட் எனக்குள்ளே ஒரு ஹோப் என்ன இருந்துச்சுன்னா, என்னைக்காச்சும் ஒரு நாள் நீ சொல்லுவ, அன்னைக்கு நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிச்சிருக்கேன் அப்படிங்கிறது சொல்லுவேன் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்டதும் பவிக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஓடி வந்து உடனே ஹனியை கட் ஹக் பண்ணிவிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவாங்க. சாரி கனி, பட் நான் ரொம்ப அப்செட் ஆகிட்டேன், எனக்கு பயமாக வேறு இருந்துச்சு, இவ்வளோ விஷயத்த உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டேன், நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ, என்ன பண்ணுவ, நான் தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, நோ ப்ராப்ளம், எதுவும் பிரச்சனை இல்லை, நான் எப்போவுமே உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு பயமாக இருக்குது ஹனி, நீயும் என்னை விட்டு போயிட்டேன்னா என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமல் போயிடும். ஸோ அந்த ஒரு பயத்தில் தான் எங்கே இந்த இவ்வளோ விஷயம் என் லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீ என்ன சொல்லுவேன்னு எனக்கு தெரியல, நான் கொஞ்சம் பயத்தில் எதுவுமே சொல்லாமல் இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு பவி பேசுவாங்க. அப்போது ஹனி இருந்துட்டு அவங்கள ஹக் பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஸோ தூக்கி அவங்க கண்ணை ரெண்டையும் தொடச்சிவிட்டு, ஹே இங்கே பாரு, எதுக்கு இப்போ அழுவுற, நான் சொல்கிறேன்ல, என்னோடய லைஃப்பில் உன்னோடைய லைஃப்லேயும் சரி, எப்போ எது நடந்தாலும் நான் உன்னை விட்டு எப்போவும் போக மாட்டேன், எந்த ஒரு சுச்சுவேஷன் நடந்தாலுமே உன்னை விட்டு நான் போக மாட்டேன். ஒரு வேளை என் லைஃப்பில் இதுதான் இந்த நொடி தான் என்னோடய கடைசி நொடியாக இருந்தாலும் உன்னையும் நான் என் கையோடு கூட்டிகிட்டு போயிடுவேன், இதுக்கப்புறமும் இந்த இடத்துல உன்னை தனியாக விட்டு கஷ்டப்பட விட மாட்டேன். ஸோ நான் எங்கே போனாலும் நீயும் என் கூட வந்து தான் ஆகணும், நான் கண்டிப்பாக உன்னை கூட்டிகிட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேரும் சிரிச்சிடுவாங்க இப்படி பேசிக்கிட்டு. அப்போது ஹனி கே சாரி குயின் கேட்பாங்க, நிறுத்துங்கப்பா, உங்களோட ரொமான்ஸ் எல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, சரி ஓகே, இப்போ ரெண்டு நாள் நீ எதுக்காக அப்செட்டாக இருந்த, இதை இவகிட்ட சொல்லக்கூடாதுன்னு அப்செட்டாக இருந்த, ஏன் அப்செட்டாக இருந்த, நீங்கள் சொல்கிற கதையெல்லாம் கேட்டால் எனக்கு பைத்தியமாக பிடிக்குது, எதுக்காகடி அப்செட்டாக இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்தது கனியோட அம்மாவை, எனக்கு அவங்கள பார்த்ததும் எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் நான் அந்த மாதிரி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்படியா, ஆனால் நீ ஏன் உங்ககிட்ட எதுவுமே பேசலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அவள் இறந்த அன்னைக்கு அவங்க அம்மா என்னை பார்த்த பார்வை, எனக்கு சொன்ன அந்த ஆறுதலான வேர்டு, இப்போ நான் இருக்கிற சுச்சுவேஷன், இப்படி எல்லாமே எனக்கு மைண்ட் செட்டில் வந்ததும் டோட்டலாக என் மைண்டு பிளாங்க் ஆகிடுச்சி.
அவங்க மைண்டில் என்னை பற்றி என்ன நினச்சாங்கன்னு தெரியாது. ஆனால் கனிக்கு அந்த மாதிரி ஆகும்போது நான் அழுததை பார்த்ததும் அவங்க அம்மாவுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியல. அவங்க என்கிட்ட சொன்ன அந்த ஆறுதலான வார்த்தைகள் எனக்கு இப்போ அப்படியே என் மைண்டில் அப்படியே வந்து நிற்கிது. அட் the same time நான் ஹனி கூட இவ்வளோ க்ளோஸாக இருக்கேன், இதையும் நினச்சி பார்த்தேன். ஸோ என் மைண்டு டோட்டலாக பிளாக் ஆகிடுச்சி, டோட்டலாக பிளாங்க் ஆகிடுச்சி. நான் என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன், நான் பண்ணுறது சரியா தப்பா, இப்படி எல்லாமே என் மைண்டுக்குள்ளே வந்து என் மூளைக்குள்ளே மூளையே சண்டை போட ஆரம்பிச்சிருச்சு. நான் என்ன பண்ணுறேன்னு ஏது பண்ணுறேன்னு எனக்கே புரியாமல் போயிடுச்சு. அதனால் நான் பிளாங்க் ஆகிட்டேன். ஸோ அதனால தான் இப்படி இருந்துட்டேனே தவிர மற்றபடி எனக்கு தெரியல நான் ஏன் இப்படி இருந்தேன்னு. அதனால தான் என்கிட்ட வந்து ஹனி அத்தனை வாட்டி பேசும்போது என்னால் எதுவும் பேச முடியல, எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு புரியல, அதனால் நான் சைலண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பாடி, ஒரு வழியாக இப்போயாவது எதனால் நீ இவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்க, எதனால் பேசாமல் இருந்த, அதையாவது சொன்னல, அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ நீ ஓகே தானே அப்படி சொல்லுவாங்க. டபுள் ட்ரிபிள் ஓகே தான் என் ஹனி எனக்கு கிடச்சிட்டாளே, என்னை பற்றி அவளுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சி நானும் இருந்துட்டேன். பட் அவளுக்கு எல்லாமே தெரியுது. இதுலேயும் அவள் என்னை அப்போ இருந்து ஒன் சைடாக லவ் பண்ணியிருக்கா. மேபி இவ தான் என் லைஃப் லாங் அப்படின்னு எழுதியிருக்குமோ என்னவோ எனக்கு தெரியல. மேபி அதனால தான் இவ்வளோ நாளுக்கு அப்புறமும் எனக்கு இவ கிடச்சிருக்கா. சரி, அப்போது பார்த்துட்டு இருந்த, அதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ நாள் கேப் விட்டு எனக்கு கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பவி திடீர்னு ஒரு கொஷின்ஸ் கேட்பாங்க ஹனி. ஹனி கேட்டதும், ஒரு நாள் எனக்கு உன்னோட தாட் அதிகமாக இருந்துச்சு. ஸோ நீ கொடுத்த அந்த டைரியில் நீ எழுதின அந்த கொட்டேஷன் அண்டு உன்னோட ஃபோன் நம்பர் இருந்துச்சு. எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இப்போ நீ எந்த மைண்ட் செட்லேயும் இருக்கேன்னு தெரியல. இப்போவும் நீ சிங்கிளாக இருக்கியா இல்லை அதுக்கப்புறம் யார் கூடயா கமிட்டட் ஆகிட்டியா அப்படின்னு தெரியலன்னு நான் முழிச்சிட்டு இருந்தேன். அந்த மாதிரி டைமில் தான் நான் ஒரு நாள் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது நீ மாலுக்கு போன அந்த வீடியோ எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மாலுக்கு போன வீடியோவா? ஆமாம், நீ மாலுக்கு போன, ஆனால் அங்கே வந்து சம்திங் ஷார்ட் ஃபிலிம்ஸ் மாதிரி யாரோ ஏதோ எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க போல். அதில் நீ தெரிஞ்ச ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன்னை நான் அதில் பார்த்தேன். அன்னைக்கு தான் நீ அந்த கலர் ட்ரெஸ் போட்டிருந்த அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால தான் அந்த நாள் நான் கெஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு இது எல்லாமே நான் மைண்டில் வச்சுருந்தேன். எனக்கு உன்கிட்ட பேசணுங்கிற ஒரு ஆர்வமும் இருந்துச்சு. பண்ணி பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்ட்டு. நான் உனக்கு இப்போ மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நீ காலேஜ் விட்டு வந்ததுக்கப்புறம் உனக்கு நான் அடிக்கடி கால் பண்ணியிருக்கேன். பட் கால் பண்ணுவேன், கட் பண்ணிவிடுவேன், கால் பண்ணுவேன், கட் பண்ணிவிடுவேன். ஒரு நாள் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எனக்கே தெரியாமல் உனக்கு பண்ணி விட்டாங்க, கோத்து விட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடி பாவி, என்னென்ன வேலை பார்த்து வச்சுருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சிரிப்பாங்க. ஆமாம், இந்த மாதிரியெல்லாம் தான் நடந்துச்சு. சரி ஓகே, நான் பீச்சுக்கு போனதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், அதுக்கு முன்னாடி நீ இதை சொல்லியிருக்கல எனக்கு போகிற இடம் தெரியும்ன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த பீச்சில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி இருந்தா, உன்னை பார்த்து தான் சொன்னான். ஆனால் நான் அதை நம்பலை, உன்னோட கலர் ட்ரெஸ் சொன்னதும் தான் நம்பினேன். அதுவும் அடுத்த நாள் நீ கால் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் அந்த ப்ரோக்ராம் பார்த்தேன். அந்த ப்ரோக்ராமில் நீ போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் அவள் சொன்ன ட்ரெஸ்ஸும் சேம் ட்ரெஸ்ஸாக இருந்ததுனால நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம், எல்லா இடத்துலையும் ஸ்பை வச்சுருக்க நீ அப்படிம்பாங்க. உன்னை பார்க்குறத விட எனக்கு என்ன வேறு வேலை இருக்க போது இருக்குது. நீ எப்போல்லாம் ஊருக்கு வருவியோ அப்போல்லாம் எனக்கு உன்னை பார்க்கணுன்னு தோணும். நான் நிறைய டைம் நானுமே உன் வீட்டு சைடெல்லாம் வர் ஐ மீன் உன்னோட ஊர் சைடெல்லாம் வந்திருக்கேன். நீ எங்கேயாச்சும் வெளில வர மாட்டியா? நான் உன்னை எங்கேயாவது பார்க்க மாட்டேன். நான் நிறைய டைம் எதிர்பார்த்துருக்கேன். பட் என்னால் எங்கேயும் பார்க்க முடியல. அவ்வளோ நாளைக்கு அப்புறம் உன்னை ஸ்க்ரீனில், அதான் அந்த ஷார்ட் ஃபிலிமில் பார்த்ததுல ஒரு சின்ன ஆடில் உன் உன்னை பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னோடய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஸோ அதில் பார்த்ததும் நீ சிங்கிளாக இருக்கங்கிறத நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி என்னுடைய அன்பை என்னோடய காதலை நான் டெவலப் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் உனக்குள்ளே நான் எப்படி இந்த அளவுக்கு வந்தேன்னு எனக்கு தெரியல. இப்போ நம்மளோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ஹாப்பியாகவும் இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம், பெரிய ஆளு தான், இவ்வளோ விஷயமா பண்ணியிருக்க நீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், நம்ம லைஃப்பில் இவ்வளோ நடந்திருக்கு, இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் தான் நம்ம ரெண்டு பேரும் இங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ம், கரெக்டு தான் இல்லை, என் லைஃப்பில் இப்படி ஒரு போராட்டம். என்ன நீ ஃபஸ்ட்டு நீ என்ன எந்த அளவுக்கு லவ் பண்ணுற அப்படிங்கிறது எனக்கு தெரியணுங்கிறதை தாண்டி நீ என் கூட ஃப்ரெண்டாகிறதுக்கே எவ்வளோ போராடி இருக்க அப்படிங்கிறது இப்போ தான் தெரியுது. ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக போராடி இருப்ப இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ம், கரெக்டு தான், ரொம்ப கஷ்டம்தான் இல்லை, பட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட காதல் கை கூடியிருக்கு. ஸோ இதை இன்னைக்கு செலிப்ரேஷன் பண்ணுவோமா அப்படி சொல்லுவாங்க. ம், பண்ணலாம், காதல் மட்டும் இல்லை, உன் லைஃப்பில் ஒரு நல்ல ஃப்ரெண்டும் கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான். இவ இல்லைன்னா என் லைஃபு கொஞ்சம் அப்படி இப்படி தான் போயிருக்கும். அடிக்கடி என் மண்டையில் நாலு தட்டி தட்டி எனக்கு கொஞ்சம் அட்வைஸ் எல்லாம் சொல்லியிருக்கால. ஸோ கரெக்டு தான், என் லைஃப்பில் இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆனதுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச the best gift அப்படிங்கிறத தாண்டி என்னோடய பெஸ்ட்டு லைஃப் நீங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் என்ன நீங்கள் ரெண்டு பேரும் என் லைஃப்பில் கிடச்சதுக்கு நான் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். I am very luckiest person in the world அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு த்ரீ மெம்பர்ஸும் சேர்த்து ஹக் பண்ணிப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நான் நெக்ஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். I think next episode final எபிசோடாக இருக்கும்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக தெரியல, ஃப்ளோவில் தான் தெரியும். பட் நான் நெக்ஸ்ட்டு மேபி ட்ரை பண்ணுறேன் ஃபைனல் ஆக்கிறதுக்கு. ஓகேவா? சரி, ஓகே. ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் ஸ்டோரியை கேட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க. Good night.